பொள்ளாச்சியில் இளம்பெண்களை ஆபாச படம் எடுத்து மிரட்டிய வழக்கில் முக்கிய குற்றவாளி கைது செய்யப்பட்டுள்ளார். இது குறித்து நமது செய்தியாளர் பூபதியிடம் கேட்கலாம். பூபதி, பொள்ளாச்சியில் இளம் பெண்களை ஆபாச படம் எடுத்து மிரட்டிய வழக்கில் முக்கிய குற்றவாளியான திருநாவுக்கரசு என்பவரை தற்பொழுது தனிப்படை போலீசார் கைது செய்துள்ளனர். இது குறித்த விரிவான தகவல்களை பதிவு செய்யலாம்.
கண்டிப்பாக செல்லி, அதாவது கடந்த சில தினங்களுக்கு முன்னாக போலீசார் வந்து ஒரு இளம்பெண் ஈடுபடுத்தப்பட்டிருந்தார். அவர் கொடுத்த வழக்கு தொடர்பாக ஏழு பேரை கைது செய்தார்கள். அதில் முக்கிய குற்றவாளியான திருநாவுக்கரசு தலைமறைவாக இதுவரை இருந்து வந்தார். தற்போது தனிப்படை போலீசார் அவரை இன்று காலை கைது செய்யப்படுகிறார் கைது செய்யப்பட்டுள்ளார். ஏழு ஆண்டுகளாக கல்லூரி மாணவர்கள் மற்றும் பள்ளி மாணவிகளை பேஸ்புக் மூலமாகவும் இணையதளம் மூலமாகவும் பழகி அவர்களை ஆபாச வீடியோ அவர்களை மிரட்டி பாலியல் இதுக்கு ஈடுபட ஈடுபட வற்புறுத்துவதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அது தொடர்பாக முக்கிய குற்ற குற்றவாளியான திருநாவுக்கரசு இன்று கைது செய்யப்பட்டு போலீசார் விசாரணை செய்து வருகிறார்கள். இதன் பிறகு பல முக்கிய சம்மந்தப்பட்டுள்ளது. அது தொடர்பு அது அது சம்பந்தமாக எல்லா விஷயம் வெளிவரும் என்று போலீஸ் வட்டாரம் தெரியப்படுத்தியுள்ளது.
பூபதி, தற்பொழுது கைது செய்யப்பட்டுள்ள இந்த திருநாவுக்கரசர் என்பவரை எப்போது நீதிமன்றம் முன்பு ஆஜர்படுத்துவார்கள்?
அதாவது செல்லி, தற்போது வந்து போலீஸ் வந்து அவர்களை விசாரித்து கொண்டிருக்கிறார்கள். விசாரணை முடிந்து இன்று மாலைக்குள் அவர்கள் நீதிமன்றத்தில் ஒப்படைத்து பின்பு சிறையில் அடைப்பதாக போலீஸ் வட்டாரம் தெரிவித்துள்ளார்கள். அதன் பின்தான் நம் முக்கியமான தகவல் தெரியும். அதன் பின்தான் முடிவு என்னவென்று கூறப்படும்.
விரிவான தகவல்களை பதிவு செய்தமைக்காக நன்றி பூபதி.